வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஸ்ரேல் ஈரான் இடையேயான போர் பதட்டம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போது ஈரானில் பல இந்திய மாணவர்கள் வந்து சிக்கியிருக்காங்க. மெடிக்கல் காலேஜஸ் நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள வந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசிக்கு வந்து அந்த மாணவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. இப்போ இதனை அடுத்து நம்ம இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இப்போ களத்தில் குதிச்சிருக்காரு. ஈரானில் சிக்கி தவிக்கக்கூடிய இந்திய மாணவர்களை இப்போ மீட்க பிளான் வந்து தயாராகி இருக்கு. ஆர்மேனியா நாடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாடு வழியாக இந்தியாவுக்கு அழைத்து வர இப்போ வெளியுறவு அமைச்சகம் முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? வெளியான அதிர்ச்சி ஆடியோ விடியல் திமுகவை அதிர வைத்த அண்ணாமலை அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஆடியோ வெளிவந்திருக்குங்க. அந்த ஆடியோவில் யார் யார் பேசிக்கிறது அப்படின்னா, ஒரு ஸ்கூலுடைய ஹெட் மாஸ்டரு, ஒரு பையனுடைய அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவருடைய பெற்றோர், இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அந்த பெற்றோர் ஹெட் மாஸ்டர்கிட்ட என்ன கேட்குறாரு அப்படின்னா, பொள்ளாச்சியில் நடந்த சம்பவம் என்ன கேட்குறாரு, பொள்ளாச்சி நகர்மன்றத்திலிருந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ஹெட் மாஸ்டருக்கு வந்து ஒரு ஃபோன் வந்திருக்கு. இது மாதிரி நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படித்தவங்க இருக்காங்களே, அதுக்கப்புறம் என்ன படிக்கலாம், என்ன கோர்ஸில் சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தரங்க நிகழ்ச்சி மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் வந்து உங்களுடைய ஸ்கூலில் படிக்கக்கூடிய லெவன்த்து டுவெல்த்து மாணவர்களை அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நகரமன்றத்திலிருந்து ஸ்கூல் ஹெட் மாஸ்டருக்கு ஃபோன் வந்திருக்கு. அந்த அழைப்பை ஏற்று ஹெட் மாஸ்டர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் யார் யார் வந்து போறீங்க அந்த கருத்தரங்குக்கு, போக விருப்பம் உள்ளவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் கேட்டிருக்காரு. சில மாணவர்கள் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு மாணவர் தன்னுடைய அப்பாட்ட போயிட்டு இது மாதிரி கருத்தரங்க நிகழ்ச்சியை வந்து நடத்துறாங்களாம், அப்படியே பிரியா பிரியாணியும் போடுறாங்களாம், நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. சரி, கருத்தரங்க நிகழ்ச்சி தானே, டுவெல்த்துக்கு அப்புறம் என்ன படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் தானே, போயிட்டு வரட்டும் அப்படின்னு அந்த அப்பாவும் அனுப்பி வைக்கிறாரு. ஆனால் அங்கே போய் பார்த்தா திமுகவுடைய கொடியெல்லாம் வந்து கட்டப்பட்டிருக்கு. அது கருத்தரங்க நிகழ்ச்சி கிடையாது. அங்கே என்ன நிகழ்ச்சி தெரியுமா நடக்குது? திசை எங்கும் திராவிடம் அப்படிங்கிற தலைப்புல இந்த திகாவுடைய பேச்சாளர் மதிவதனி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்க வந்து ஸ்பீச் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் திசையெங்கும் திராவிடம் அப்படிங்கிற தலைப்புல. ஸோ இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக தான் கருத்தரங்க நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. மாணவர்களும் நம்பி போயிருக்காங்க. ஹெட்மாஸ்டர்கிட்ட ஃபோன் பண்ணி அந்த பெற்றோர், இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணுறது கிடையாதா? கடவுள் மறுப்பு கொள்கை பேசுகிறவங்க தீக்கா, நான் வந்து ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறவன், நான் கருத்தரங்க நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூக்கு அப்புறம் என்ன படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நினச்சி என் புள்ளியை அனுப்புனா அங்கே திசையெங்கும் திராவிடம் அப்படிங்கிற தலைப்பில் நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் செக் பண்ணிட்டு அனுப்புங்க, உங்களை நம்பி தானே எங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம் அப்படின்னு ஸ்கூல் ஹெட்மாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி பல கேள்விகளை எழுப்பியிருக்காரு. ஹெட்மாஸ்டரு சரி இனிமே இது மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்மாஸ்டர் சொல்லியிருக்காரு. அந்த ஆடியோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. இப்போ இந்த விவகாரத்துக்கு அண்ணாமலை தமிழக அரசாங்கத்திற்கு கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? கமலஹாசனுடைய தகு லைஃப் அப்படிங்கிற படம் இருக்குல்ல, அதெல்லாம் மரண அடி. தமிழ் சினிமாவில் அட்டர் ஃபிளாப்பான டிசாஸ்டரான படம் என்னென்ன அப்படின்னு லிஸ்ட் எடுத்தா இந்தியன் டூ, இந்த தகு லைஃப், இதெல்லாம் டாப் டென்னுக்குள்ள வந்து நிற்கும்.
ஸோ அது மாதிரியான ஒரு சம்பவம். இப்போ விஷயம் என்னன்னா, தியேட்டர் ஓனர்கள் இருக்காங்களே, அவங்க கமலஹாசன் தரப்புக்கிட்ட காம்பன்சேஷன் கேட்க இப்போ முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஓடவே இல்லை, காற்று வாங்குது. அதுவும் படம் ரிலீஸ் ஆகி செகண்ட் ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா லேக் கணக்கில் தான், லட்சக்கணக்கில் தான் ஓவராலாக எங்கெங்கெல்லாம் இந்தியா ஃபுல்லாக படம் திரையிடப்படுச்சோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் தான் வசூலாயிருக்கு. அதனால தியேட்டர் உரிமையாளர்கள் காம்பன்சேஷன் கேட்க முடிவெடுத்திருக்காங்க. இந்த படத்தை நெட்ஃப்ளிக்ஸ் கிட்ட வித்திருக்காங்க ராஜ்கமல் ஃபிலிம்ஸ். நூற்றி முப்பது கோடி ரூபா டீல் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவ்வளவு அடி வாங்கியிருக்கு படம், நூற்றி முப்பது கோடி ரூபா கொடுத்து நம்ம வாங்கணுமா அப்படின்னு நெட்ஃப்ளிக்ஸும் யோசிச்சுட்டு இருக்காங்களாம். நம்ம ரிவ்யூ பண்ணணும், அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நெட்ஃப்ளிக்ஸும் முடிவில் இருக்காங்களாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது மூணாவது டாபிக் நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் என்னன்னா, ஈரானுடைய ஒரு இராணுவ அதிகாரி எங்கள் மேலே இஸ்ரேல் கையை வச்சுச்சுன்னா பாகிஸ்தானுடைய அணு ஆயுதங்களை வச்சு அது தாக்கும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈரானுடைய இராணுவ அதிகாரி சொல்லியிருக்காரு. அதுக்கு பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவசரப்பட்டு ஏன்யா பேசுகிற, இப்போ தான் இந்தியா அடித்த அடியிலிருந்து நாங்கள் இன்னும் மீளவே இல்லை, இப்போ தான் வெளியே தலை காட்ட ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ளே நீ ஏன் கோர்த்து விடுற அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சி வெளியில் என்ன பேசியிருக்காருன்னா, அப்படியெல்லாம் நாங்கள் எதுவுமே சொல்லவே இல்லையே, அந்த முடிவுலலாம் நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசியிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.